இந்த துக்கமும் கோபமும் நிறைந்த வேளையில் தீவிரவாதிகளின் இடம் எது என்று உலகில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து காட்ட வேண்டிய நேரம் இது.
At this hour of grief and rage, the whole world should come together to show the place of the terrorists where they belong. Every sane person will condemn this.
எந்த ஒரு நபரும் இதனை கண்டிப்பார்கள்.
But now it's not just enough to condemn, but there is need for action.
ஆனால் இப்போது கண்டிப்பது மட்டும் அல்லாது நடவடிக்கைகள் தேவை. இந்த தீவிரவாத மனப்பான்மையால் மூளைச்சலவை செய்யப்பட்டுள்ளவர்களை ஒதுக்கி ஒழிக்க உலகம் முழுவதும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும்.
Everyone should come together and really call out these people who have been indoctrinated into such a terrorist mindset.
இந்த மூளைச்சலவை எந்த நாட்டில் நடந்தாலும் சரி, அது ஆரம்பத்திலேயே நசுக்கப்பட வேண்டும்.
It should be nipped at the bud where such indoctrination is being given wherever it is in the world.
இந்த மிருகத்தனமான செயல்களில் சிக்கி அப்பாவி மக்களின் உயிர்கள் இழக்கப்படுகின்றன.
Innocent people's lives are being targeted by this inhuman behavior, which should be done away with.
இது முற்றிலும் நிறுத்தப்பட வேண்டும். இந்த துயர நேரத்தில் நாம் அனைவரும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் மற்றும் உறுதி கிடைக்க பிரார்த்திப்போம்.
At this hour of grief, let's all pray for the strength of the victims' family.